இந்த ஒரு எவிக்ஷனை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு சாட்டர்டே வந்து பாத்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் இருக்கதா அப்படி சொல்லியிருக்காங்க. சாட்டர்டே ஒருத்தர் எவிக் பண்றாங்க, சண்டே ஒருத்தர் எவிக் பண்றாங்க. தொடர்ந்து மூணாவது வாரமா டபுள் எவிக்ஷன் நடக்குது. நான் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த விக்கெட் தான் கழட்டி போவோம், கழட்டி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனா அன்எக்ஸ்பெக்டடா ஒருத்தரை பாத்தீங்கன்னா எவிக்ஷன் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க விஷயம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. கண்டென்ட் இருந்த வாரங்கள் எல்லாத்தையுமே கிழிச்சு கொடியை நாட்டிட்டாப்புல. ஆனா அப்பயே வந்து வினோத்தை போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாப்ல. தேவையில்லாதவங்க எல்லாம் வாண்டடா வந்து வண்டியில ஏறி எல்லாத்தையும் போட்டு அடிச்சிட்டு இருப்பாப்ல. இன்னைக்கு வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பாக்குறீங்க இப்போ 1 மணியா 2 மணியா எத்தனை மணிக்கு நீங்க பாக்குறீங்கன்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே போயிட்டு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்தோடனே போயிட்டு பாருங்களேன். ஃபேமிலி வந்தது எல்லாம் வந்து அவ்வளோ பாச பிணைப்புகளோட இருந்தாங்க. ஆனா அவங்க சொன்ன ஒரு விஷயத்தை இவங்க எடுத்துக்கிட்டாங்களா, அதை பத்தி நம்ம கேட்டுருவோமா அப்படின்ற மாதிரி வேணா எழுதி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ இதை கம்பேர் பண்றது செம்ம மொக்கையா இருக்கும். ஒரு கர்மமும் இருக்காது. கண்டென்ட் இருந்த வாரங்கள்லயே அவர் வந்து ஒண்ணுமே கேட்க முடியாம தக்கி திணறிக்கிட்டு இருந்தாரு. அந்த வாரம் நானும் இல்ல, நான் ஷாக் ஆயிட்டேன். யோ என்னையா இவ்வளவு கண்டென்ட் இருக்கு, எதையுமே நீ கேட்காம வேற எதையும் கேட்டுக்கிட்டு இருக்கியேப்பா. அதாவது பார்வதியும் கமருதீனும் ஓரமா உட்காருங்கன்னு சொல்லிட்டு இங்கிட்டு போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி இந்த வாரம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபேமிலி வாரம் வந்து ஃப்ரீ டாஸ்க் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தோம். ஒரு கர்மமும் இல்லை. அதனால இப்ப அவர் என்ன கேட்க போறாருன்னு சொல்லிட்டு தான் நான் அவளா இருக்கேன். இன்னைக்கு எபிசோட வேணா பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல நீங்க வந்து கண்டுபிடிச்சிருவீங்க, கலர் நீரும் உப்பு தான், கண்ணீரும் உப்பு தான், அந்த ப்ரோமோ வராம இருந்தாலே தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. அதே மாதிரிதான் அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்களா, மீண்டும் அதே மாதிரி தானே இருக்காங்களா, கேட்டுருவோமா, இல்ல ஒரு காப்பியை குடிச்சு கேட்போமா, இல்ல ஒரு டீயை குடிச்சிட்டு கேட்போமான்னு சொல்லிட்டு தான் சொல்ல போறாரு. வேற ஒண்ணுமே இருக்காரு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் இருக்கு. சனிக்கிழமை ஒருத்தர் எவிக் பண்ண போறாங்க, சாட்டர்டே வந்து இன்னைக்கு எவிக் பண்ணிட்டு சண்டே ஒருத்தர் எவிக் பண்ண போறாங்க அப்படின்ற அப்டேட் தான் வந்திருக்கு. ஏன்னா வந்து ஆல்மோஸ்ட் ஃபைனல் நோக்கி நெருங்கிட்டு இருக்கு. 2 எவிக்ஷன் பண்ணாங்க அப்படின்னா 9 பேரோட வந்து போவாங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு அழகா கொண்டு போனாங்க மணி பாக்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்னு கொண்டு போனாங்கன்னா ஃபைனல்ல ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் 5 பேர்த்தோட வந்து அழகாவே தூக்கிட்டு போயிடலாம். அதுக்கு தான் பிளான் பண்ணுவாங்க. இப்ப கிடைச்சிருக்க அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நினைச்சது வந்து பாத்தீங்கன்னா கடைசி பொசிஷன்ல சுபிக்ஷா இருக்காங்க. அவங்க ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேம் வந்து அந்த அளவு இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அமித்க்கு எந்த அளவு கேமே இல்லை, சும்மா வந்து செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி தான் இருக்கிற. ஒரு சில இடத்துல நல்லா பண்ணாரு, அந்த அளவு இல்லை. அப்படி பார்க்கும்போது விக்ரமுக்கு ஓட்டுக்கள் என்பதே இல்லை. சரி, ஒரு விக்ரம் அக்கா அண்ணனையும் தங்கச்சியும் வெளியே விக்ரமே சுபிக்ஷா அனுப்பிச்சு விட்டாங்க அப்படின்னா ஓரளவு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இப்ப கிடைச்சிருக்க தகவல் படி என்ன அப்படின்னா, விக்ரமும் இல்ல சுபிக்ஷாவும் இல்ல, இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. ஆனா அந்த டாப் 5க்குள்ள இருந்து ஒருத்தரை வந்து ஃபர்ஸ்ட் எவிக் பண்ண போறாங்க அப்படின்ற அப்டேட் தான் வந்திருக்கு. நான் நினைச்சேன் டாப் 5க்குள்ள சாண்ட்ராவும் இல்லை, யாருமே இல்லையப்பா. டாப் 5க்குள்ள இருக்குது வினோத் அண்ட் திவ்யாவை தொட்டிங்க அப்படின்னா கல்லை கொண்டு அடிப்பாங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்வதிக்கு ஏதோ ஒரு நெகட்டிவ் அப்படி இப்படின்னு போயிட்டு அவங்க ஓரளவு வந்து கம்ஃபர்டபுளா தான் இருக்கு. எல்லா வாரமும் வந்து டாப் 3க்குள்ளதான் இருப்பாங்க. அரோரா அண்டு அரோரா மேலதான் இப்போ வந்து கண்ணு இருக்கு, அரோரா வெயிட் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நியூஸ் தான் இருக்கு. நான் ஷாக் ஆயிட்டேன், அரோராவெல்லாம் பண்ண மாட்டாங்கடா. பிக் பாஸ் கூட ஒரு ஃப்ரேம்ல வந்து அரோரா அண்ட் திவ்யா ஃப்ரேம்ல அழகா இருக்குன்னு சொன்னா அரோராவெல்லாம் பண்ண மாட்டாங்களே, எப்பயோ அவங்களாம் எவிக் பண்ண வேண்டியது. அவன் நெகட்டிவா இருந்தப்பே எவிக் பண்ணல, இப்போ ஓரளவு பார்க்கும்போது நல்லா தான் கேம் ஆடுறாங்க, எதுக்காக எவிக் பண்ண போறாங்க அப்படின்ற ட்விஸ்ட்டுமே எனக்குமே இருக்கு. ஒரு சைடு சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இருக்காங்க. நான் தான் சொல்றேன்ல, அந்த கடைசியில இருக்க யார் 5 பேரை யாரை எவிக் பண்ணாலுமே எந்த ஒரு பூமுமே கிரியேட் ஆகாது. இன்னைக்கு பொறுத்தளவு அன்ஃபேர் எவிக்ஷனா அந்த டாப் 5க்குள்ள இருக்க யாராச்சும் ஒருத்தர் எவிக் பண்ணா மட்டும்தான் அந்த ஷோ வந்து பூம் ஆகும். அதில் தான் வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவி வந்து கையில் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எல்லா சீசனும் வந்து பாத்தீங்கன்னா யாரோட ஃபேமிலி வராங்க அப்படின்றது வந்து ஒரு ஹைப் இருக்கும். யார் டைட்டில் வின்னர் கேட்டகரியோ அவங்களை வந்து ஒரு க்ளூ கொடுத்து ஃபைனலாக கொண்டு வருவாங்க. போன சீசன் கூட பார்த்தீங்கன்னா முத்துக்குமரோட அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கடைசி நாள் 9 மணிக்கு வந்தாங்க. இந்த தடவை கடைசியாக வந்தது யாரு? சுபிக்ஷாவோட ஃபேமிலி வந்தாங்க. அதுவும் ஓயல பாட்டு போட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் சுபிக்ஷா மேபி இந்த சாஃப்ட் கார்னர்னால எதுவும் டாப் 5ல கொண்டு போவாங்கன்னு டவுட் எனக்கு இருக்கு. ஆனால் எவிக்ஷன் நடந்த பிறகுதான் நம்மளுக்கு எல்லா அப்டேட்டுமே வந்து சேரும். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு யார் எவிக்ட் ஆனா நல்லா இருக்கும், யாரு சேவா நல்லா இருக்கும், டபுள் எவிக்ஷன் இருந்தா யார் வெளியில போனா நல்லா இருக்கும், விஜய் சேதுபதி என்ன கேட்பாரு, உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.